ஒரு பெரிய கோவிலுக்காக சிலைகள் செதுக்க ஒரு திறமையான சிற்பி ஒரே மாதிரியான இரண்டு பாறைகளை கொண்டு வந்தார். சிற்பி முதல் பாறையின் மீது சம்மட்டியால் முதலடியை வைத்தபோது அந்த பாறை வலிக்குதே என்று அலறியதுடன் அடியை தாங்க முடியாமல் உடைந்தது. சிற்பி அந்த பாறையை ஓரமாகவே வைத்துவிட்டாள். சிற்பி அடுத்த பாறையை எடுத்து அடிக்கத் தொடங்கியபோது அந்த பாறை வலியை உணர்ந்தாலும் தன்னை ஒரு அழகான சிலையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் பொறுமையுடனும் விடாமுயற்சியுடனும் அத்தனையையும் தாங்கிக் கொண்டது. பல நாட்களின் உழைப்புக்குப் பிறகு இரண்டாவது பாறை அழகிய கடவுள் சிலையாக மாறி கோயிலின் கருவறைக்குள் வைக்கப்பட்டது. அடியை தாங்க மறுத்த முதல் பாறை கோயிலின் வெளியே படிக்கட்டாக பயன்படுத்தப்பட்டது. தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் சிலையாக மாறிய இரண்டாவது பாறையை தொழுது வணங்கினர். ஆனால் முதல் பாறையோ அந்த மக்கள் காலால் மிதித்துச் செல்லக்கூடிய படிக்கட்டாக மட்டுமே இருந்தது. அப்போதுதான் முதல் பாறைக்கு புரிந்தது, ஆரம்பகால வலிகளை தாங்க மறுத்ததால்தான் தான் மிதிக்கப்படும் படிக்கட்டானோம் என்றும், பொறுமையுடன் உழைப்பை ஏற்றுக்கொண்ட பாறை அனைவரும் வணங்கும் நிலையை அடைந்தது என்றும். நீதி: துன்பங்களை பொறுமையுடன் ஏற்று கடினமாக உழைத்தால் மட்டுமே உயர்வான நிலையை அடைய முடியும். நன்றி.